ஓம் சக்தி. அருள்மிகு Lalitha Selvambigai அம்மன் அருள் ஆசியுடன் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது கேட்கும் வரங்கள் அனைத்தையும் அள்ளித்தரும் அருள்மிகு Lalitha Selvambigai அம்மன் ஆலயம் பற்றியும் அம்பாளுடைய எல்லையில்லாத சக்தியை பற்றியும் சுருக்கமாக இந்த பதிவிலே பார்க்கலாம். இதுவரை எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தற்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நினைத்த காரியங்களை நமது விருப்பத்தின்படி நிறைவேற்றித் தரும் இந்த அற்புத ஆலயம் விழுப்புரம் மாவட்டம் Gingee யின் அருகில் Chellapirati என்னும் கிராமத்தில் உள்ளது. இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு பற்றி முதலில் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த Chellapirati கிராமத்திலே சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கற்பலகை ஒன்று ஊரின் ஒரு மூலையிலே நட்டு வைக்கப்பட்ட நிலையில் கேட்பாரற்று இருந்துள்ளது. சில ஆண்டுகளாக அந்த ஊரிலே மழை இல்லாமலும் மக்கள் வறுமையிலும் ஏழ்மையிலும் நோயுற்று அவதிப்பட்டு வந்துள்ள நிலையிலே அந்த ஊர் பெரியவர்கள் கேரள மாநிலம் சென்று அங்குள்ள ஒரு பிரசன்னம் பார்க்கும் மிகப்பெரிய பணிக்கர் ஒருவரை சந்தித்து தங்கள் பிரச்சனைகளை எடுத்து கூறி இதற்கு ஒரு நல்ல தீர்வு அளிக்குமாறு கேட்டுக்கொள்ள, அந்த பணிக்கரும் ஊர் மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த ஊருக்கு சென்று ஊரை ஒரு முறை சுற்றி பார்த்து சோழிகளை உருட்டி பிரசன்னம் பார்க்கையிலே அப்பொழுது அந்த கற்பலகை பற்றி பிரசன்னத்திலே அவருக்கு தெரிய வந்த விஷயத்தை மக்களிடையே கூற அந்த மக்கள் அனைவரும் அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் உறைந்து போனார்கள். அது என்னவென்றால், அந்த கற்பலகை பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தசரத சக்கரவர்த்திக்கு புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தி அமிர்தத்தை வழங்கிய ரிஷிசிங்கர் என்னும் மாபெரும் மகரிஷியால் மந்திரசக்தி உருவேற்றப்பட்ட கற்பலகை என்பது தெரிய வந்தது. பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ரிஷிசிங்கர் தனது தவ வலிமையால் ஒரு கற்பலகைக்கு இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்ற மூன்று சக்திகளையும் உருவேற்றி பனிரெண்டு அக்ஷரங்களாகவும் பீஜாட்சர மந்திரங்களின் சூட்சுமங்களை எழுத்துக்களாக அந்த கற்பலகையிலே பிரதிஷ்டை செய்து அந்த கற்பலகைக்கு பூஜைகள் யாகங்கள் செய்து வரப்பெற்ற அமிர்தத்தை தசரத சக்கரவர்த்திக்கு கொடுக்க, சக்கரவர்த்தி அதனை பணிவன்போடு பெற்று தனது மனைவிமார்களுக்கு கொடுக்க அவர்களுக்கு ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருகனர் என்ற நால்வர் பிறந்தனர். அப்படிப்பட்ட கற்பலகையை யாரும் கண்டுகொள்ளாமல் ஊரின் ஒரு மூலையிலே கிடப்பதை சுட்டிக்காட்டி இதனை ஒரு ஆலயமாக கட்டி இந்த கற்பலகையை மூலவராக பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் நடத்துமாறு அந்த பணிக்கர் கூறி சென்றார்.
அதன்படி அந்த கற்பலகையை பெரியோர்களின் முயற்சியினாலும் ஊர் மக்களுடைய ஒத்துழைப்பினாலும் அற்புதமான ஆலயமாக உருவாகி மூலவராக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது அந்த கற்பலகை. வீரத்தை வழங்கும் பார்வதி தேவியாரும், கல்வியை வழங்கும் சரஸ்வதி தேவியாரும், செல்வத்தை வழங்கும் மகாலட்சுமி தேவியாரும் மூன்று சக்திகளாக இணைந்து ஒரே சக்தியாக கேட்ட வரத்தை கொடுக்கும், நினைத்ததை நிறைவேற்றி வைக்கும் அற்புத சக்தியாக அருள் பாலித்து வருகிறார்கள். இதுதான் அந்த ஆலயத்தின் சுருக்கமான ஸ்தல வரலாறு ஆகும். மேலும் இந்த ஆலயத்தின் அறங்காவலராக அன்புக்கும் பண்புக்கும் இலக்கணமாக திகழும் அன்பர் திரு கன்னியப்பன் அவர்கள் நல்ல பக்திமானாக மிகச் சிறப்பாக நிர்வகித்து வருகிறார். இந்த ஆலயத்தின் ஆஸ்தான குருக்களாக திரு ஈஸ்வர குருக்கள் இந்த ஆலயத்தின் சகல ஆகமங்களையும் கற்று உணர்ந்து மிகச்சிறந்த அர்ச்சகராக இருந்து இந்த ஆலயத்தை கவனித்து வருகிறார். இந்த அம்பாளின் அற்புத சக்தியால் எண்ணற்ற பக்தர்களின் நியாயமான கோரிக்கைகள், வேண்டுதல்கள் குறித்த நேரத்தில் நிறைவேறியுள்ளது. திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு திருமணம், கல்வியில் மேன்மை, படித்து வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு, ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், வாய் பேச முடியாத குழந்தைகளுக்கு நல்ல பேசும் திறன், வீடு வாங்க வேண்டும் என்று நீண்ட நாள் கனவுகளுடன் இருப்பவர்களுக்கு வீடு வாங்கும் யோகம், வெளிநாடு செல்வதில் தடை உள்ளவர்களுக்கு வெளிநாடு செல்லும் யோகம், இது போன்று எண்ணற்ற வேண்டுதல்களை மிக மிக விரைவாக நிறைவேற்றி தரும் அருள் பாலித்து வரும் இந்த அம்பாளின் கருணை மகத்தானது ஆகும். எனது உறவினருடைய பிள்ளைகள் இரண்டு நபர்களுக்கு அவர்கள் கல்லூரியில் பொறியியல் படித்து பட்டம் பெறும் பொழுது மிகப்பெரிய நிறுவனங்களின் வளாகத் தேர்வில் வேலைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அந்த நிறுவனத்திலிருந்து அவர்களுக்கு பணியில் சேருவதற்கான அழைப்பு வரவில்லை. சுமார் ஆறு மாதங்களாகியும் அழைப்பு வரவில்லை. எனவே என்னிடம் வந்து அதை கூறும்பொழுது நான் அவர்களை இந்த அம்பாளுடைய ஆலயத்திற்கு வரச் சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ள சொல்லி சொல்ல, அதன்படி அவர்கள் வந்து பிரார்த்தனை செய்ய அவர்களில் ஒருவருக்கு அவர் வீடு சென்று சேருவதற்கு முன்பாகவே அழைப்பானை வந்து உடனடியாக பணியில் சேர்ந்தார். மற்றொருவர் அம்பாளை தரிசித்த ஒரு வாரத்திற்குள் அவருக்கும் அழைப்பானை வந்து வரப்பெற்று அவர் அந்த பணியிலே சேர்ந்தார். நானே ஒரு முறை ஆர்தோ பிரச்சனை காரணமாக ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்கின்ற நிலையிலே அந்த அறுவை சிகிச்சைக்கான நாளும் குறிக்கப்பட்டு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்த சமயத்திலே அந்த நாள் காலையிலே அம்பாளே ஒரு மருத்துவர் உருவில் வந்து உங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை, உங்கள் பிரச்சனை நாளடைவில் அதுவே சரியாகிவிடும் என கூற நானும் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு அறுவை சிகிச்சை இல்லாமல் வீடு திரும்பினேன்.
அதற்கடுத்து திருமண தடை தொடர்பாக என்னை தொடர்பு கொண்ட நிறைய நபர்களுக்கு நான் கூறும் ஒரே பரிகாரம், இந்த ஆலயத்திற்கு சென்று அங்கு அர்ச்சகர் கூறும்படி பன்னிரண்டு முறை அந்த ஆலயத்தை பிரதர்ஷனம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளச் சொல்லி அனுப்புவேன். அதன்படி அவர்கள் இந்த அம்பாளை தரிசித்து பிரார்த்தனை செய்து கொள்ள அவர்களுடைய வாரிசுகளுக்கு திருமணம் இனிதே நடந்தேறியது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து மற்றொரு அம்பாளின் சக்தி என்னவென்றால், ஒரு வங்கியின் மாவட்ட அளவிலான அதிகாரி ஒருவர் பணி ஓய்வு பெறும் நாளில் அவரை எந்தவித ஓய்வு கால நிதி பயன்களையும் வழங்காமல் அவர் செய்யாத தவறுக்கு அவருக்கு தண்டனை விசாரணை என்கின்ற பெயரிலே அந்த வங்கியின் நிர்வாகம் அலைக்கழித்து காலம் தாழ்த்தி கொண்டே இருக்க, இந்த நிலையிலே அவர் என்னை தொடர்பு கொள்ள நான் அவரை இந்த ஆலயத்திற்கு வரச் சொல்லி நானே அவரை அந்த ஆலயத்திற்கு அழைத்துச் சென்று பிரார்த்தனை செய்து கொள்ளச் சொல்லி வழி அனுப்பி வைத்தேன். அடுத்த ஒரு மாதத்திற்குள் அவர் மீதான விசாரணைகள் அனைத்தும் முடிவு பெற்ற நிலையில் அவருக்கு சேர வேண்டிய நிதி பயன்கள் அனைத்தையும் ஒரே காசோலையாக அந்த வங்கியினுடைய நிர்வாகம் அவருக்கு வழங்கியது. நான் மேலே சொன்னவைகள் எல்லாம் அம்பாளின் கருணைக்கு நிதர்சனமாக நடைபெற்ற சிறிய உதாரணங்கள் தான். எனவே இந்த காணொலியை காணும் அன்பர்கள் தங்களுடைய நியாயமான வேண்டுதல்கள் எதுவானாலும் இந்த ஆலயத்திற்கு சென்று பிரார்த்தனை செய்து வந்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் அம்பாளின் கருணையால் அற்புதமாக நிறைவேறும் என்று கூறி, நான் ஆன்லைன் ஜோதிட ஆலோசகராக சேவை செய்து வருகிறேன். உங்களுக்கு தேவையான ஜோதிட ஆலோசனைகள் எதுவாக இருந்தாலும், குழந்தை பேறு, திருமணத்தடை, பிள்ளைகளுக்கு வெற்றி தரும் படிப்பு எது, வீடு வாங்கும் யோகம், வெளிநாடு செல்லும் யோகம், வேலைவாய்ப்பு, வேலையில் பிரச்சனைகள், வழக்குகள், இது போன்ற எந்த ஆலோசனை தேவைப்பட்டாலும் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த குறிப்பு மட்டும் வாட்ஸ்அப் மூலம் எனக்கு அனுப்பினால் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து மிகச்சிறந்த முறையிலே அதனை ஆய்வு செய்து உங்களுக்கான ஜோதிட ஆலோசனைகள் உங்களுக்கு தமிழில் டைப் செய்யப்பட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இதுவரை இந்த காணொலியில் அருள்மிகு லலிதா செல்வாம்பிகை அம்மனின் கருணைக்கு பாத்திரமான அன்பு உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.